ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் மேசராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான தாக்கங்களானது இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும், இந்த மாதம் எளிமையாக கடந்து வரத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, வழிபாடுகள் என்ன அப்படின்றத பற்றியும் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களே, செவ்வாயை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு செவ்வாய் தற்போது பார்த்தீங்கன்னா மகரத்தில் உச்சமடைந்து அமர்ந்திருக்கிறாரு. உச்சமடைந்திருக்கக்கூடிய செவ்வாயினால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படும். பொதுவாகவே வைராக்கியத்தை கொள்கையாகவே வச்சிருக்கக்கூடியவங்க மேசராசிக்காரங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதாவது உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் ராசிநாதன் அமர்ந்து ராசியே வந்து பார்வையிடுறாரு அப்படின்றதுனால மிகப்பெரிய அளவில் மன வலிமையானது கிடைக்கும். மன வலிமை மட்டும் கிடையாது, நல்ல ஒரு பலம் வந்து கிடைக்கும். இந்த பலம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செழிப்பான வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப உதவியாகவே போய் அமைய போகுதுங்க. ஸோ எதை செய்யணும் நீங்கள் அப்படிங்கிறத தீர்மானித்து அதுக்கப்புறமா வந்து செயல்படுத்துனீங்க அப்படின்னாவே போதும், நிறைய விஷயங்கள் வந்து வெற்றியாக போய் முடிவடையும். எந்த விஷயங்களையெல்லாம் எப்போ செய்யணும், எப்படி செய்யணும், அந்த மாதிரியான ஒரு தெளிவானது உங்ககிட்ட இருக்கணும். அதாவது உங்களுடைய வாழ்க்கையினுடைய சரியான பாதையை நீங்கள் தெரிவு செய்துட்டீங்க அப்படின்னாலே போதும், பயணம் அப்படின்றதும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் சுகஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறதுனால மேசராசி என்பவர்களுடைய உடல் ஆரோக்கியமும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த காலகட்டங்கள் மூன்றாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ கலஸ்திரஸ்தானத்தை பார்வையிடுறாரு. அதனால் கணவன் மனைவியினுடைய ஒற்றுமையும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஒற்றுமையானது செழிப்பான வாழ்க்கை சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு டைமிங்காக இருக்குது. எதுக்குமே வந்து பயப்படாமல் துணிஞ்சு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா போதும், நிறைய வெற்றி வாய்ப்புகளானது இந்த பிப்ரவரியில் நீங்கள் பார்க்கலாம். பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்வையிடக்கூடிய கிரகநிலைகள் இருக்கிறதுனால தொழில் வளமும் ரொம்ப நல்லா இருக்கும். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் நல்லா இருக்கார் அப்படின்றதுனால தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியும். அதே போல் தொழில் ஸ்தானத்தில் பலம் கிடைக்கும். செவ்வாய் அமர்ந்திருக்கும் பொழுது வேற என்ன வேணும்? உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நிறைய சலுகைகள் கிடைக்கும். நினைத்த இடத்திற்கு இடமாற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் நினைத்ததை செய்யக்கூடிய எல்லா விதமான வளங்களும் செவ்வாய் பகவானால் ஏற்பட போகுது. இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 21ஆம் தேதி வரைக்குமே உச்சம் பெற்று தான் இருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா தான் கும்பராசிக்கு வந்து மாற போகிறாரு.
இந்த ஒரு நேரம் உங்களுக்கு மிக அருமையான ஒரு நேரமாக இருக்கும். சூரியன் தொழிற்ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. தொழிற்ஸ்தானத்தில் சூரியன் அமர்ந்து சந்திரனை பார்க்குறாரு. அதனால் மேசராசி நேர்கள்லாம் அரசு பணி சார்ந்த வேலை தேடக்கூடியவங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை அமையும். அதே போல் தொழிற்ஸ்தானாதிபதி பலத்தோடு இருக்கிறாரு. அதனால் உறுதியாக வேலை கிடைக்கும். முயற்சி பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எதையும் வந்து செய்ய முடியும். அதற்கான திறமைகளானது இப்போ கிடைக்கும். நிறைய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் அப்படின்றது பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலில் தான் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நிறைய விஷயங்கள் வந்து சாதகமாக இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டங்கள் முழுக்க கலை நிகழ்ச்சிகளில் அதிகமாக கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய தேவைகள் என்னவோ அதுக்கேற்ற அளவுக்கு நிச்சயம் பண வரவும் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் அரசியலில் எதிர்பார்த்த திருப்பங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் எந்த விஷயம் செய்கிறதா இருந்தாலும் மேசராசிக்காரங்க ரொம்பவே பொறுமையாக வந்து செய்யணும். இது எல்லாமே வந்து ரொம்ப சாதகமாக நடக்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடியதுன்னா கிரக அமைப்புகள் தான். ஏன்னா இந்த பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா 5 கிரகங்களுடைய பயிற்சிகளானது நடக்க இருக்குது. மேலும் இந்த 5 கிரகங்களுமே உங்களுக்கு கும்பராசியில் தான் வந்து சேர்க்கையும் வந்து ஏற்படுத்த போகுது. இந்த ஒரு கிரக அமைப்புகளால் மேசராசி நேயர்கள் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. அப்படி என்ன கிரக நிலைகளானது இருக்க போகுதுன்னு தான் யோசிக்கிறீங்க. ஸோ பிப்ரவரி 3ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் கும்பராசியில் நுழைஞ்சிட்டாரு. பிப்ரவரி 6ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கும்பத்தில் வந்து பயிற்சியாகி இருக்காரு. பிப்ரவரி 13 அன்னைக்கு சூரியன் கும்பத்தில் நுழையக்கூடிய ஒரு டைமிங், அதாவது பிப்ரவரி 13 வந்து தமிழ் மாதமான மாசி மாதத்தினுடைய தொடக்கமும் கூட. பிப்ரவரி 23ஆம் தேதி செவ்வாய் கிரகம் கும்பராசிக்கு மாறுறாரு. அதே போல் பிப்ரவரி 26 புதன் பகவான் கும்பராசியில் வக்ர பயிற்சியை வந்து எடுக்கிறாரு. ஸோ இது போன்ற முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சிகள், அதாவது கும்ப ராசியிலே பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய், சந்திரன் என 5 கிரகங்களுடைய சேர்க்கைகளானது ஏற்பட போகுது. இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னா 12 ராசிகள் மீதுமே வந்து தாக்கங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் மேசராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் தாக்கங்களை வந்து கொடுக்க இருக்குன்னே சொல்லணும். ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு பயணங்கள் கண்டிப்பாக இருக்கும். இந்த பயணங்கள் எப்படி இருக்குன்னா உங்களுடைய குடும்பத்தாரோட செய்யக்கூடிய வகையில் இருக்கும். நிறைய பொழுதுபோக்கு அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தாரோட தரமான நேரத்தை வந்து செலவீடு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மதத்தின் மீதும் ஆர்வம் அதிகமாகவே கிடைக்கும். நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. வீட்டு சூழ்நிலை அப்படின்றதும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்களுக்கு பிடித்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். ஏதோ ஒன்றை பற்றி நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க, அதனால் வந்து சோர்வடைஞ்சிருக்கீங்க, மன அழுத்தத்தோடு இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து சரியாகக்கூடிய ஒரு நேரம்தான். குடும்பத்தினுடைய கவலைகள் அப்படின்றதும் உங்களை வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த குடும்ப கவலைகளும் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஸோ இதுவே வந்து உங்களுக்கு மன அழுத்தத்தையும் உடல் ரீதியான பிரச்சனைகளையும் கூட ஏற்படுத்தி கொடுத்துடும். அதனால் கவனமாக இருக்கணும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளாக இருக்கீங்க அப்படின்னா இந்த பிப்ரவரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சாதாரணமாக தான் இருக்கும். நீங்கள் நினைத்ததை வந்து உடனே அடைய முடியாவிட்டாலுமே கூட வாய்ப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வாய்ப்புகளை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. எந்த ஒரு வாய்ப்புமே வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய நிலைகளை வைத்து தான் நமக்கு அது வெற்றியை கொடுக்கக்கூடியது. ஸோ கேது பகவான் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல சிம்ம ராசியிலேயே வந்து அமர்ந்திருக்கிறாரு. சூரியன், சுக்கிரன், செவ்வாய் எல்லாம் மகர ராசியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் மகரத்தில் செவ்வாய் உச்சம் அடைந்திருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே வந்து சிறப்பாக்கி கொடுக்கும். தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா படிப்படியாக நீங்கள் முன்னேற்றங்களை பார்ப்பீங்க. என்னதான் செஞ்சாலுமே கூட ஒரு விஷயம் நம்ம செய்யும் பொழுது எல்லாரையுமே வந்து திருப்திப்படுத்த முடியாது. ஒரு சிலருக்கு அது வந்து பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காது. எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தையே முதல்ல நீங்கள் இப்போ தான் புரிஞ்சுக்க போகிறீங்க. உங்களுக்காக முதல்ல நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வாழ கற்றுக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மற்றபடி எல்லாமே வந்து உங்களை தேடி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கிரகநிலைகள் பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்காக நீங்களே வந்து யோசிக்குங்க. உங்களை நீங்களே யோசிக்கும் போது மட்டும்தான் குடும்பம், தொழில், நண்பர்கள் அப்படின்னு எல்லாருமே உங்களை தேடி வந்து வர ஆரம்பிப்பாங்க. ஸோ கிரகநிலைகள் அற்புதமாக இருக்கக்கூடிய நேரம் அப்படின்றதுனால எல்லா வகையிலையுமே நல்ல ஏற்றங்களும் வந்து கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் தொடர்ந்து உங்களுடைய ஆரோக்கிய ரீதியான ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் கவனம் எடுத்துக்கணும். உடற்பயிற்சியை கைவிடாமல் வந்து கடைப்பிடிங்க. அதனால் உங்களுக்கு மன சோர்வு, மனக்கலக்கம் இது மாதிரி ஏதாவது ஒன்று இழந்தது மாதிரியான உணர்வுகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் போக்குறதுக்கு என்ன விஷயங்களை மாற்று வழிகளாக செய்யலாமோ அதெல்லாம் வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு பிடித்தமானதை நீங்கள் செய்யும் பொழுது இந்த மனக்கலக்கம், மனசோர்வு இதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கலாம். அதனால் உங்களுக்கு என்ன சரியாக தெரியுமோ அதை செய்யுங்க. மேலும் மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அசையும் அசையா பொருட்களுடைய சேர்க்கை இருக்குது. ஸோ தொழில் ரீதியாக நீங்கள் நல்லா இருக்கும் பொழுது வருமானம் நல்லா கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த வருமானத்தினுடைய உதவியால் அடுத்தடுத்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். முதலீடுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுதும் நல்லாவே இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே சரி, பயப்படாமல் தைரியமாக துணிஞ்சு செய்யுங்க. எந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பயப்படாமல் இருக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உயர்வுகளை கொடுக்கும். இந்த விஷயத்தில் இருந்து வந்த தடைகள் அப்படின்றது விலகப் போகுது. அதாவது தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு அப்படின்னு எதுலெல்லாம் நீங்கள் தடைகளை பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த தடைகள் எல்லாமே வந்து உடைந்து உங்களுக்கு இப்போ ஏற்றம் கிடைக்க போகுது. நம்ம மேசராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது வந்து ஏழரை சனியானது ஆரம்பமாகி இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் பாதிப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் எது செய்கிறதா இருந்தாலுமே முதல்ல அதில் வந்து தடை தான் வந்து ஏற்படும். அந்த தடை வந்து நீங்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதனால் புதிய பொறுப்புகளுக்கு நீங்கள் வந்து வருவீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும்.
இழுபறியாக என்னென்ன விஷயங்கள் வந்து செய்ய முடியாமல் தொடர்ந்துக்கிட்டு இருந்ததோ அதை எல்லாத்தையுமே இப்போ செய்து முடிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமையப்போகுது. ஸோ அதனால் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் சிந்தித்து உங்களுடைய மனசுக்கு குழப்பங்களையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்திக்காமல் உங்களுக்கு பிடிச்சதை செய்து சந்தோஷமாக இருங்க. தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தாரோட மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ குடும்ப சார்ந்த விஷயங்களில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளோட நல்ல மனம் விட்டு பேசும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். பொதுவாகவே செவ்வாய் காரகன் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறதுனால முருகப்பெருமான் வழிபாடு மேசராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஏற்றங்களை கொடுக்கும். அதனால் தொடர்ந்து நீங்கள் முருகன் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் முருகனை வந்து வழிபாடு செய்யுங்க. ஆனால் பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளுக்கு ஏற்ப நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய கடவுள் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான். இந்த விநாயகரை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு நிறைய வெற்றிகளானது கிடைக்கும். வியாழக்கிழமையில் 6 to 7 மணிக்கு விநாயகருக்கு நீங்கள் 3 தேங்காய் எண்ணெயில் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா தடைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 9ஆம் தேதி திங்கட்கிழமையில் ஸ்டார்ட் ஆகி வியாழக்கிழமை வரைக்குமே சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ தொடர்ந்து 3 நாட்கள் இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். இந்த பதிவில் நிறைய தகவல்களை மேசராசினியர்களாகிய நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதிவும் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக இந்த காலகட்டங்களில் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்களும் வழிபாடுகளும் கூட கொடுத்துருக்கோம். அதையும் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் பார்த்த தகவல்களை போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.